வணக்கம் மக்களே. திருக்குறளில் மூணாவது அதிகாரம் நீத்தார் பெருமை. இப்போ 21வது குறள் பார்க்க போகிறோம். 21லிருந்து 30 வரைக்கும் குறள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே 10 குறள் பார்க்க போகிறோம். நீத்தார் பெருமையில் பார்க்க போகிறோம். 21வது குறள், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. 22. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. 23. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. 24. உரனெனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து. 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. 26. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். 27. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. 28. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். 29. குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. 30. அந்தணர் என்போர் அறவோர் மற்றொவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இது 10 குறள். இப்போ நம்ம ஒவ்வொரு குறளுக்குமான விளக்கம் பார்க்கலாம். 21வது குறள், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. இதோட விளக்கம், நல்லொழுக்க நெறியில் நின்று பற்றுக்களை துறந்தாருடைய பெருமைகளை நூல்கள் பேசும்.
அடுத்தது 22. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. விளக்கம்: முற்றும் துறந்தோரின் பெருமையினை அளவிட முற்படுவது இவ்வுலகில் இறந்தோரின் எண்ணிக்கையை கணக்கெடுப்பதைப் போன்றது. 23. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் புரண்டார். 23. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. விளக்கம்: பிறப்பு இறப்பு இருவேறு நிலைகளை உணர்ந்து துறவு பூண்டார் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்தது. 24. உரனென்னும் தோட்டியான் ஒரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. விளக்கம்: அறிவுத்திறனால் ஐம்புலன்களை அடக்கி ஆள்பவனே பேரின்ப நிலத்திற்கு வித்தாவான். 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. ஐம்பொறி ஆசைகளையும் அடக்கியவரின் ஆற்றலுக்கு முரண் நகைச் சாட்சியாக இருப்பவன் இந்திரன். 26. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய மகத்தான பல அறச் செயல்களைச் செய்ய வல்லவர்கள் பெரியோர். இவ்வாறு செய்ய இயலாதவர்கள் சிறியோர். 27. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய ஐம்புலன்களையும் ஆராய்ந்து அறிந்தவனுக்கு இவ்வுலகம் வசப்படும். 28. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். நிரம்பிய கல்வியுடைய மாந்தரின் பெருமை அவர் கூறிய அவர் கூறிய உண்மைச் சொற்கள் உலகிற்குக் காட்டிவிடும். 29. குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குணமென்னும் குன்றேறி நின்றாரின் சினம் சிறிது நேரம் என்றாலும் அதனால் வரும் தீமையை தடுக்க முடியாது. 30. அந்தணர் என்போர் அறவோர் மற்றொவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டு நடக்கும் அறவோரே அந்தணர் ஆவார். இன்றைக்கி அறத்துப்பால் அதிகாரத்தில் மூணாவது நீத்தார் பெருமை பார்த்துருக்கோம். இதில் 10 குறள் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு 10 குறளுக்கான 10 குறள் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் 10 குறளுக்கான விளக்கம் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் திருக்குறள் ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம சேனலில் போட போகிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த பகுதியில் அறத்துப்பால் 4ல் அறன் வலியுறுத்தல் பார்க்கலாம். அதுலேயும் 10 குறள் இருக்குது. நான் ஒவ்வொரு அதிகாரமாக சொல்ல போகிறேன் இதில். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி மக்களே.